அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நம் அனைவர்களுக்கும் தெரியும், நாளைய தினம் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின விழாவை கொண்டாட இருக்கிறார்கள் நாட்டிலுள்ள மக்கள் அத்தனை நபர்களும். குறிப்பாக பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், அரசாங்கத்தை சார்ந்த கட்டடங்களில் போன்ற எல்லா கட்டடத்திலும் இது போன்ற நிகழ்வுகளை கொடியேற்றி பிள்ளைகளுக்கு இனிப்பு பண்டங்களை வழங்கி இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவது நம்முடைய மரபாக இருந்து வருகிறது. இதில் சில கேள்விகளையும் சில உண்மையான வரலாற்று விஷயங்களையும் சில சிந்தனைகளையும் கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, வீடே இல்லாத பல கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய இந்த செய்தி நகைச்சுவையை தருகிறதா அல்லது வேதனையை தருகிறதா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். வாழக்கூடிய மக்களுக்கு வீடே இல்லை, ஆனால் வீடுதோறும் நீங்கள் சுதந்திர தின விழாவை ஒட்டி கொடியேற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, இந்த விஷயம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதே போன்று சுதந்திர தினம் என்று வந்தாலே சுதந்திர தினத்தில் நினைவூட்டப்படுவது ஒன்று மகாத்மா காந்தி, மற்றொன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இவ்விருவர்கள்தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தார்கள் என்று மட்டுமே பிள்ளைகளுக்கு பாட புத்தகங்களில் சொல்லித்தரப்படுகின்றது. ஆனால் காந்தியையோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையோ நாம் வெறுக்கவில்லை. மாற்றமாக ஒரு மிகப்பெரிய டீம் ஒர்க்குக்கு பின்னால் தான் இந்த சுதந்திரம் கிடைத்தது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அதுதான் வரலாற்று உண்மையும் கூட. மகாத்மா காந்தியோடு ரஷீத் அகமது கங்கோயி ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்திருக்கிறார்கள், ஹுசைன் மதனி ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அஷ்ரஃப் அலி தானவி ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்னும் பல முஸ்லிம்கள், இன்னும் பல சீக்கியர்கள், இன்னும் பல கிறித்துவர்கள், இன்னும் பல இந்து சகோதரர்கள், இப்படி எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாங்கியதுதான் இந்த சுதந்திர தினம். அதே போன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தவர்கள் ஹபீப் என்ற ஒரு இஸ்லாமியர் என்பது வரலாற்றிலே நாம் படிக்கின்றோம். இது போக பலதரப்பட்ட முஸ்லிம்களும் சீக்கியர்களும் பௌத்தர்களும் கிறித்துவர்களும் இந்துக்களும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாங்கியதுதான் இந்த சுதந்திரம் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை இந்த இடத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதே போன்று காந்தி சொன்ன வார்த்தை சிலது இருக்கிறது, அதை நாம் இந்த இடத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
காந்தி சொன்ன அந்த வார்த்தை, சுதந்திரம் வாங்கியதற்கு பின்னால் மகாத்மா காந்தியடிகள் சில விஷயத்தை சொன்னார்கள். அதில் குறிப்பாக அவர் சொல்லிய வார்த்தைகள் சிலதை நாம் நினைவுபடுத்த வேண்டும். அவர் சொல்லிய அந்த முதல் வார்த்தை, இந்த நாடு இன்னும் முழுமையான சுதந்திரம் பெறவில்லை. நல்லா நோட் பண்ணிக்கணும் இந்த விஷயத்தை. இந்த நாடு இன்னும் முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை. இந்த நாடு முழுமையான சுதந்திரம் அடைவதென்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியை போன்றதொரு ஆட்சி இங்கு வந்தால் இந்த நாடு முழுமையாக சுதந்திரம் பெறும் என்றும் சொன்னார். அதே போன்று இருநூறு வருடங்களுக்கு முன்னால் திப்பு சுல்தான் வெள்ளையர்களை எதிர்த்து போராடும் போதே ஒட்டுமொத்த மக்களும் அரசர்களும் திப்பு சுல்தானுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் இந்த நாடு என்றோ சுதந்திரம் அடைந்திருக்கும் என்றும் அவர் சொன்னார். அதே போன்று என்று ஒரு பெண் பனிரெண்டு மணிக்கு சுதந்திரமாக வெளியே சென்று யாருடைய இன்னல்களுக்கும் யாருடைய துன்பத்திற்கும் எந்த ஆணுடைய பகட்டுக்கும் ஆளாகாமல் அந்த பெண் வீடு திரும்புவாளோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் என்று மகாத்மா காந்தியடிகள் சொல்லிய வரிகளை வரலாற்றுகளிலே நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுருக்கமாக நாம் சொல்வது, தனி மனிதராக இந்த நாட்டிற்கு போராடியவர்கள் என்று சொல்ல வேண்டுமானால் சொல்ல வேண்டிய சிலர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். இந்த நாட்டிற்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய மிகப்பெரிய போராளிகளுடைய பட்டியலில் தனித்துவமாக இடம்பெறக்கூடிய ஒரு தீரன், ஒரு வீரன் இருக்கிறார் என்றார். அவர் திப்பு சுல்தான் என்ற மாவீரன் தான். இரண்டாவது ஹைதர் அலி என்ற மாவீரன், மூன்றாவது சிராஜு தௌலா என்ற மாவீரர். இவர்களெல்லாம் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக தனித்துவமாக போராடியவர்கள். ஆனால் வரலாற்றிலே இன்று இவர்களுடைய பெயர்கள் எந்த பள்ள எந்த பள்ளி பாட புத்தகங்களிலும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை என்பது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான விஷயம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதே போன்று இந்த நாட்டு மக்களிடத்திலே, இந்த நாட்டு அரசர்களிடத்திலே நாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், சுதந்திரம் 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 என்று எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக சுதந்திரத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களே, எதை சுதந்திரம் என்று சொல்கிறீர்கள்? எதை சுதந்திரம் என்று சொல்கிறீர்கள் என்று நாம் கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் ஆசிஃபா போன்ற சிறுமிகளை கற்பழித்து அந்த சிறுமியிடத்தில் எதை நீங்கள் கண்டிருப்பீர்கள்?
அந்த சிறுமியிடத்தில் இந்த குண்டர்கள் எதை கண்டிருப்பார்கள்? அந்த சிறுமியை வன்புணர்வு செய்து அந்த சிறுமியை கொன்று கோயிலினுடைய கருவறைக்குள்ளாகவே ஒளித்து வைத்து அந்த குண்டர்கள் இன்றும் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்களே, இதைத்தான் நீங்கள் சுதந்திரம் என்று சொல்கிறீர்களா? அல்லது கொல்லப்பட்ட அந்த ஆசிஃபாவினுடைய பெற்றோர்கள் வேதனையோடு இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் கொடியை ஏற்றி நீங்கள் சுதந்திரத்தை கொண்டாட சொல்கிறீர்களே, எதை நீங்கள் சுதந்திரம் என்று சொல்கிறீர்கள்? நீங்கள் கொண்டு வந்த கடுமையான நீட் தேர்வினால் அதை சமாளிக்க முடியாமல் நம்முடைய கனவுகள் சிதைந்து போகிறது, மருத்துவராக நம்மால் ஆக முடியாது என்று அனிதா என்ற என்னுடைய தங்கை உயிரை விட்டாலே, இதை நீங்கள் சுதந்திரம் என்று சொல்கிறீர்களா? அந்த பெற்றோர்கள் அந்த அந்த அனிதா என்ற அந்த குழந்தைக்காக வருடம் வருடம் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கும் போது அதே வீட்டிலே சென்று கொடியேற்றி சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று நீங்கள் சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு வன்மையான விஷயம் என்பதை நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இதே போன்று ஒருவன் சாதி வெறியோடு அலைந்து கொண்டு ஒருவனை தாழ்ந்தவன் தாழ்ந்தவன், நீ இந்த இடத்திற்கு வரக்கூடாது, இந்த ஊருக்குள் வரக்கூடாது, கோயில் கருவறைக்குள் வரக்கூடாது, உனக்கு இதிலெல்லாம் இடமில்லை, உனக்கு இதிலெல்லாம் கோட்டா இல்லை, உனக்கு இதிலெல்லாம் ரிசர்வேஷன் இல்லை என்று ஒருவனை தாழ்த்தி கொண்டே இன்னமும் இருக்கின்றானே, நான் உயர்ந்தவன், நான் அந்த சாதி, நான் இந்த சாதி என்று சொல்லிக்கொண்டு ஒரு சாராரை தாழ்த்தி கொண்டே இருக்கிறானே, அந்த தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய அவரிடத்தில் சென்று சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று எதை வைத்து சொல்கிறீர்கள்? வெட்கப்பட வேண்டும் நீங்கள். ஆணவ கொலை செய்து கொண்டு ஒரு கும்பல் திரிகிறதே, இதைத்தான் நீங்கள் சுதந்திரம் என்று சொல்கிறீர்களா? உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இன்னமும் நாட்டுக்குள் நீடித்துக் கொண்டிருக்கிறதே, இதைத்தான் சுதந்திரம் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? மணிப்பூரிலே நடந்த இந்த கலவரம் இனவாதத்தையும் குலவாதத்தையும் அடிப்படையாக கொண்டது. இந்த மக்கள் எத்தனை உயிர்கள் சென்றது, எத்தனை மக்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள். ஆறுதல் கூட இரங்கல் கூட தெரிவிக்காத நீங்கள் இன்று சுதந்திரத்தை கொண்டாடுங்கள், வீடு முழுவதும் கொடியேற்றுங்கள் என்று சொல்கிறீர்களே, எதை சுதந்திரம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? யாரை சுதந்திரத்தை சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? திடீரென்று ஹிஜாப் உங்களுடைய கண்ணை உறுத்தும். ஹிஜாப் என்ற ஒன்றை வைத்து எத்தனை எத்தனை அநியாயமான அரசியலை செய்கிறீர்கள். கர்நாடகாவில் இருபதாயிரம் மாணவிகளுடைய படிப்பை இந்த ஹிஜாபை காட்டி நிறுத்திவிட்டீர்களே, அந்த குடும்பத்தார்களிடத்தில் கொடியேற்றி சுதந்திர தினத்தை கொண்டாட சொல்கிறீர்களா? எதை சுதந்திரம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? திடீரென்று இஸ்லாமிய தலாக்கினுடைய சட்டம் உங்களை கண்ணுறுத்தும், உங்களை பயமுறுத்தும். இதனால் முத்தலாக் என்ற சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் அநியாயம் செய்தீர்களே, இத்தனை முஸ்லிம்களிடத்திலும் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று சொல்கிறீர்களே, வெட்கமாக இல்லையா? அப்துல் சமத் என்ற ஒருவருடைய தலாக் சட்டத்தில் வாலண்டரியாக அந்த நீதிமன்றமே முன்வந்து எல்லா ஆண்களும் தலாக் விட்டால் மாதம் மாதம் ஜீவன அம்சத்தை கொடுத்தாக வேண்டும் என்று இஸ்லாத்திற்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் பெண்களுக்காக பேசுகிறோம் என்று வெட்கம் இல்லாமல் சொல்கிறீர்களே, யாரை நீங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாட சொல்கிறீர்கள்? வக்ஃபு வாரிய சட்டத்தில் அதுவாக சரியாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்த வக்ஃபு சட்டத்தில் திடீரென்று உங்களுடைய சட்டங்களை கொண்டு வந்து நாட்டையே கொந்தளிக்க வைத்து வக்ஃபு வாரியத்திடத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலங்களை எல்லாம் அபகரிக்க பார்க்கிறீர்களே, யாரை சுதந்திர தினத்தை கொண்டாட சொல்கிறீர்கள் நீங்கள்? யூபியிலே ஒருவன் தொழக்கூடாது, தொழுதால் அவன் சிறை பிடிக்கப்படுவான் என்று சட்டத்தை போடக்கூடிய நேரத்தில் வெறுமனே அமைதி காத்துவிட்டு யாரை சுதந்திர தினம் கொண்டாட சொல்கிறீர்கள்? எத்தனை மதர்சாக்கள் மூடப்பட்டிருக்கிறது. மூடப்பட்ட சீல் வைக்கப்பட்ட மதர்சாக்களுக்கு எந்த விதமான பேச்சையும் நீங்கள் பேசாமல் யாரை சுதந்திர தினத்தை கொண்டாட சொல்கிறீர்கள் நீங்கள்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பள்ளி வாசல்களிலே மைக் போடக்கூடாது, வெளிமைக் ஆனாக கூடாது என்று எத்தனை பள்ளிவாசலிலே ஒலிபெருக்கிகளை நீங்கள் முடக்கி இருக்கிறீர்கள். யாரை கொண்டாட சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை? இதே சுதந்திர இந்தியாவில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்ட அந்த பள்ளிவாசல் நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக எவ்வளவு கம்பீரமாக நின்று கொண்டிருந்த அந்த பள்ளிவாசலை இடித்துவிட்டு இன்று நீங்கள் சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை எல்லோரும் கொண்டாடுங்கள் என்று. எத்தனை பள்ளிவாசல்களிலே தொழுகை இல்லாமல் பூட்டப்பட்டிருக்கிறது. தொழுகை நடந்து கொண்டிருந்த எத்தனை பள்ளிவாசலிலே உங்களுடைய உங்களுடைய இது போன்ற அரசாங்கத்தினுடைய தந்திரத்தினால் தொழுகையை நிறுத்தியிருக்கிறீர்கள். கியான்வாபி மஸ்ஜிது போன்ற பள்ளிவாசல்கள், வேலூர் கோட்டையில் பள்ளிவாசல் இருக்கிறது, செஞ்சி கோட்டையில் பள்ளிவாசல் இருக்கிறது, வெறுமனே பூட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலை பற்றி எந்த கவலையும் கொள்ளாத நீங்கள் நீங்கள் எப்படி சுதந்திர தினத்தை கொண்டாட சொல்கிறீர்கள்? இடிக்கப்பட்ட பள்ளிவாசல், பூட்டப்பட்ட மதர்சாக்கள், தொழுகை நிறுத்தப்பட்ட பள்ளிவாசல், உங்களால் ஒலிபெருக்கி பிடுங்கி எறியப்பட்ட பள்ளிவாசல்கள் என்று எத்தனை எத்தனை பள்ளிவாசல்களிலே முஸ்லிம்களுடைய வழிபாடுகளை நிறுத்தி இருக்கிறீர்கள். யாரை பார்த்து சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? யூபியில் முஸ்லிம்களுடைய வீடுகளையாக பார்த்து குறிவைத்து புல்டோசர்களை கொண்டு இடித்து தரைமட்டமாக்கினீர்களே, யாரை பார்த்து சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டதிட்டங்களை கொண்டு வந்து முஸ்லிம்களை அந்நியப்படுத்த நினைக்கக்கூடிய நீங்களா சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரே சட்டம் என்ற பேரில் இந்து மத சார்பின் இந்து தர்மத்தின் அடிப்படையில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், இந்து மதவாதத்தை புகுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, நீங்களா சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? விவசாயிகளை வஞ்சித்துவிட்டு விவசாயிகளுடைய போராட்டத்தில் ஒன்றை வருடங்களாக அவர்களை நாசம் செய்துவிட்டு இந்த விவசாயிகளிடத்திலா சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? நாடு முழுவதும் மதுவை அருந்திவிட்டு எத்தனை குடும்பங்கள் சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. உங்களால் முடிந்தால் இந்த மதுவை ஒழிக்க முடியாதா? நீங்கள் நினைத்தால் இந்த மதுவே இல்லாத நாடாக இந்த நாட்டை ஆக்க முடியாதா? மது பிரச்சனையை ஒரு நாளில் நீங்கள் தீர்த்து விடலாமே. ஏன் அந்த மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறீர்கள்? ஏன் மதுவால் அழியட்டும் என்று சொல்லி வைத்திருக்கிறீர்கள்? ஏன் அந்த மதுவால் அழிந்து நாசமாகட்டும் குடும்பங்கள் என்று ஏன் விட்டு வைத்திருக்கிறீர்கள்? இப்படியெல்லாம் மனிதர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய விஷயத்தை ஊக்கு வைத்துவிட்டு யாரை பார்த்து சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? நீங்களாகவே ஆன்லைனில் ரம்மி விளையாடுங்கள், ரம்மி விளையாடுங்கள், ஜம்லி ரம்மியை விளையாடுங்கள், பணத்தை வெல்லலாம் என்று சூதை சூதாட்டத்தை நீங்களாகவே ஊக்கு வைத்துவிட்டு பின்பு நீங்களாகவே உங்கள் இந்த பழக்கத்திற்கு நீங்கள் அடிமையாகலாம், நீங்கள் உங்களுடைய பணத்தை இழக்க நேரிடலாம் என்று சொல்கிறீர்களே, யாரை பார்த்து சொல்கிறீர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி நாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்லலாம். இவர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று சொல்வதற்கு பின்னாலும் அரசியல் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனகன மனகதி என்ற இந்த பாடல் தேசிய கீதமாக நாடு முழுவதும் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் சொல்வது என்ன? அந்த பாடலினுடைய பொருளை உணர்ந்தவர்கள் எத்தனை பேர் இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களில்? இந்த பாடல் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டியர்கள், அதே போன்று விந்தைய ஹிமாலய மலைத்தொடரில் வசிக்கக்கூடியவர்கள், இந்திய நாட்டில் நீங்கள் எந்த மூலை முடுக்குகளில் இருந்தாலும் எல்லோருமே ஒருவர்தான், எல்லோருமே ஒருமைப்பாட்டோடு வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒருமை பாடலாக இந்த தேசிய கீதத்தை வைத்திருக்கிறீர்களே. கர்நாடகாவில் இருந்து இன்று வரை தமிழகத்திற்கு தண்ணீர் வரவில்லை. என்றாவது ஒருமைப்பாட்டு உங்களுக்கு கை கொடுத்ததா? என்றாவது உங்களுக்கு இந்த ஒருமைப்பாட்டு கை கொடுத்ததா? கேரளாவிலிருந்து முல்லை பெரியாரிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வரவில்லை, இதை அரசாங்கம் சரி செய்து வைத்ததா? என்ன ஒருமைப்பாடு? வருடா வருடம் வருடா வருடம் சுதந்திர தினம் சுதந்திர தினம், ஒருமைப்பாடு ஒருமைப்பாடு, நாடு முழுவதும் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஏன் ஒருமைப்பாட்டில் இல்லை? ஒருவன் தமிழன் என்று அவன் அவனுடைய சாதியை பேசுகின்றான், ஒருவன் மலையாளி என்கின்றான், ஒருவன் கர்நாடகம் என்கின்றான், கன்னடன் என்கின்றான், ஒருவன் தெலுங்கன் என்கின்றான். இந்த வெறிகளை நீங்கள் எப்போது நீக்குவீர்கள்? இதில் எப்போது நீங்கள் ஒருமைப்பாட்டை கொண்டு வந்து காட்டுவீர்கள்? எப்போது மக்கள் அனைவர்களும் ஒருவர் என்று நீங்கள் கொண்டு வருவீர்கள்?
மனிதர்களை நேசிப்பதுதானே தேசப்பற்று, மனிதர்களை நேசிப்பதுதானே தேசப்பற்று. வெறுமனே வருடத்தில் ஒரு நாள் கொடியை ஏற்றிவிட்டு அதே கொடியை சட்டை பையில் குத்திவிட்டு இனிப்பு பண்டங்களை வாரி வழங்கிவிட்டு தேசப்பற்று என்று சொல்வதில் எதை தேசப்பற்று என்று நீங்கள் காட்ட விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு மத்தியில் ஒருவன் ஒடுக்கப்படுகின்றான், ஒருவன் அழிக்கப்படுகின்றான், ஒருவன் தாழ்ந்தவன் என்று ஒதுக்கப்படக்கூடிய நேரத்தில் அவனுக்கு தோள் கொடுத்து அவனுக்காக நீங்கள் பேசக்கூடிய நேரத்தில் தானே உண்மையான தேசப்பற்று வெளிப்பட போகின்றது. எங்களை பொறுத்த மட்டிலும் தேசிய தேசப்பற்று என்பதெல்லாம், எங்களை பொறுத்த மட்டிலும் தேசப்பற்று என்பதெல்லாம் தேசத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்கள் மீது கருணை காட்டுவது, அவர்களின் மீது இரக்கம் காட்டுவது. பக்கத்து வீட்டில் இருப்பவன் சாப்பிட்டானா சாப்பிடவில்லையா, அவனுக்கு என்ன தேவை, அவனுக்கு தேவை எதுவாக இருக்கிறது என்பதை அறிந்து புரிந்து அவனுக்காக எங்களிடத்தில் இருப்பதை கொண்டு உதவி செய்வதுதான் எங்களுடைய சாலச் சிறந்த தேசப்பற்று என்பதாக நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் கொடியேற்ற வேண்டும், இந்த ஜனகணமதியை மனகதியை பாட வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு தேசப்பற்றில்லை. அப்படி என்றால் இந்த பாடல் உருவாகுவதற்கு முன்னதாகவே எங்களுடைய நாட்டில் வாழ்ந்த மக்களின் மத்தியில் தேசப்பற்று பயங்கரமாக இருந்தது. இந்த பாடலினாலோ இந்த தேசிய கொடியினாலோ எங்களுக்கு தேசப்பற்று ஊட்ட வேண்டும் என்பது போன்ற எந்த அளவுகோலும் இல்லை. நாங்கள் தேசப்பற்றோடு தான் இருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டிலும் தேசப்பற்று என்பது தேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு எது தேவையோ, யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதுதான் தேசப்பற்றாக நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முஃமின்களாகிய எங்களுக்கு அல்லாஹு தாலா சில விதிமுறைகளை, சில கட்டளைகளை பிறப்பித்திருக்கின்றான். நாம் கொடிக்கு முன்னால் நிற்பதோ, நாம் சல்யூட் அடிப்பதோ, தேசிய கீதம் பாடும்போது எழுந்து நிற்க வேண்டும் என்று சொல்வதோ, தேசிய கீதம் பாடும்போது உணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொல்வதெல்லாம் எந்த வகையான சாலச் சிறந்த பொருத்தமான விஷயங்களும் இல்லை. ஏனென்றால் நமக்கு ஏவப்பட்டிருக்கிறது, நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம் நிற்க வேண்டிய இடம் அமைதியான நேரம், பேசக்கூடாத நேரம் அல்லாஹ்வின் முன்னிலையில் தான். அது தொழுகையில் நாம் நிற்போம். அல்லாஹ்வின் முன்னிலையில் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் அல்லது நான் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற அடிப்படையில் நாங்கள் தொழுவோம். இந்த நேரத்தில் மாத்திரம்தான் நாங்கள் இது போன்று இருப்போம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போன்று நமக்கான தேசிய கீதம் என்பது குர்ஆன் முழுவதும் அல்லாஹுடைய வேத வாக்கு.
இதை நாம் ஓதுவோம். இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் பின்பற்றுவோம். சூரத்துல் ஃபாத்திஹா தான் ஒவ்வொரு ரக்காத்திலும் சொல்லக்கூடிய, திரும்ப திரும்ப ஓதக்கூடிய, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததின் அடிப்படையில் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்கள் கொண்ட சூரத்துல் ஃபாத்திஹா நமக்காக அல்லாஹ்விடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உலகம் தேசிய கீதம் என்று பெயர் வைக்கட்டும், இதற்கு தமிழ் தாய் வாய்த்து வாழ்த்து என்று பெயர் வைக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைத்து போகட்டும். ஆனால் நமக்கான சல்யூட், நமக்கான தேசிய கீதம், நமக்கான அந்த உணர்வோடு உள்ளட்சத்தோடு நிற்பதென்பது தொழுகையில்தான். நாம் ஓதுவது குர்ஆனை ஒட்டு மட்டும்தான், குர்ஆனை ஒன்று குர்ஆனை மட்டும்தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நமக்கான விதிமுறை என்பது எந்த விஷயத்தை இந்த நாடு சட்டமாக போடுமோ அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டத்திற்கு மாற்றமாக இல்லாத வரைக்கும் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம், அதில் மாற்று கருத்தில்லை. எப்போது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய சொல்லுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கும் சட்டங்கள் மாறுபடுமோ, சட்டங்கள் நிகராக வந்து நிற்குமோ, அல்லாஹுடைய வார்த்தைக்கு மாற்றமாக வந்து நிற்குமோ, அப்போது அந்த சட்டத்தை நாம் பின்பற்ற முடியாது. அது மிகப்பெரிய இணை வைப்பாக இருக்கும். இதே போன்றுதான் இந்த இடத்தில் நாட்டை மதிக்க வேண்டும் என்பதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம், நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை மதிக்கின்றோம். ஆனால் மாற்றமாக தேசிய கொடிக்கு முன்னால் சல்யூட் அடித்து நாம் இணை வைக்க மாட்டோம், நாம் ஷிர்கு வைக்க மாட்டோம். ஏனென்றால் சூரா ஆலு இம்ரானில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், யா அஹ்லல் கிதாப், வேதமுடையவர்களே, தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇம் பைனனா வ பைனக்கும், உங்களுக்கும் எமக்கும் மத்தியில் சமமான ஒரு வார்த்தையின் பக்கம் நீங்கள் ஒன்றுபட்டு வாருங்கள், அதில் எங்களுக்கு மாற்றமில்லை. ஆனால் அல்லா நஅபுத இல்லல்லாஹ், எங்களுடைய வணக்க வழிபாடு என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டதின் அடிப்படையில் நாங்கள் சல்யூட் அடிப்பதோ, கொடிக்கு முன்னால் உள்ளட்சத்தோடு நிற்க வேண்டும் என்ற இந்த இந்த விஷயத்தை நாம் உள்வாங்குவதோ, இவையெல்லாம் இஸ்லாத்திற்கு மாற்றமானது. அல்லாஹு தாலா நம்மை பொருந்திக் கொள்ளட்டும். நாம் அடிமைகள் தான், ஆனால் இந்த நாட்டிற்கோ வெள்ளையர்களுக்கோ இல்லை. நாம் அடிமைகள் அன்றும் இன்றும் என்றும் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுக்கு அடிமைகள் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். எப்போதும் அல்லாஹுக்கு மாத்திரம் அடிமைகளாக இருப்போம். அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் நாம் அடிமைகளாக இருக்க மாட்டோம். முஸ்லிம்களுக்கான சுதந்திரம் என்பது, முஃமின்களுக்கான சுதந்திரம் என்பது அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் நம்மை இந்த உலகத்திலிருந்து மறுமைக்கு கொண்டு சென்றதற்கு பின்னால் நரகத்திலிருந்து விடுவித்து சொர்க்கத்திற்குள் நம்மை அனுப்புவானே, சொர்க்கத்திற்குள் நம்மை புகுத்துவானே. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு, நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டு சொர்க்கத்திற்குள் யார் புகுத்தப்படுவாரோ அதுதான் உண்மையான வெற்றி என்று குர்ஆன் பேசுகின்றது. அதுதான் முஸ்லிம்களுக்கான முஃமின்களுக்கான அளப்பெரிய மிகப்பெரிய சுதந்திரம். எனவே படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு சுதந்திரத்தை வழங்குவான். இந்த உலகம் நமக்கான சிறைச்சாலை தான். எப்போதும் அல்லாஹுக்கு மாத்திரமே நாம் அடிமைகளாக இருப்போம், வேறு யாருக்கும் நாம் அடிமைகள் இல்லை என்பதை நிதானமாக இந்த இடத்தில் இந்த விஷயத்தை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுதந்திர தினம் என்பது எதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமோ அதை சரி செய்ததற்கு பின்னால் இவர்கள் சொல்லட்டும் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று. மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை, இனவாதத்தை, குலவாதத்தை, மொழிவாதத்தை இதையெல்லாம் தகர்த்துவிட்டு சொல்லட்டும் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று. அன்று நாம் பார்ப்போம் சந்தோஷமாக மக்களுக்கு மத்தியில் ஒருமையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த தினத்தை நாம் வரவேற்போம். அப்போது இப்போது எப்போது வரைக்கும் வேற்றுமையை வைத்துக்கொண்டே, எப்போது வரைக்கும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வைத்துக்கொண்டே சுதந்திர தினம் சுதந்திர தினம் என்று சொல்லி யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் என்ற இந்த விஷயத்தை நிதானமாக நாம் கேள்வியோடு எடுத்து நாம் கேள்வியோடு முடித்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா நமக்கான சுதந்திர தினத்தை மறுமை நாளையில் வைத்திருக்கின்றான். அன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா நம்மை சொர்க்கத்திலே நுழைவிப்பான். அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. ஒட்டுமொத்த மக்களுக்கும் அல்லாஹு தாலா நரகிலிருந்து விடுதலை அளித்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை சுதந்திரமாக அல்லாஹு தாலா கொடுப்பானாக. இதுவே முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்குமான சுதந்திரம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.